K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான லம்பாடி காளை கன்றுங்க. அதுபோக மொத்தமாக ஒரு ஆறு விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. காங்கேயம் காளை கன்றுகள், மயிலக்கன்று, பிள்ளைக்கன்றுங்க, காரி கன்று அப்படிங்கிற ஒரு ஆறு விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் பார்த்துடலாமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பத்தாவது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. முதல் விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க பல் போடாத நல்ல குவாலிட்டியான லம்பாடி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீள உயரம் நல்ல குவாலிட்டி சோ குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி கையால் ஊக்கம் தெளிவு இருக்குங்க. முகத்தில் கண்ணாமூழியில் பின்மாடு ஏத்தம் வால் சன்னத்தில் தாடகுடி இல்லாமல் நல்ல கைகள் ஊக்கத்துலேங்க தெளிவான கன்று, ஒரு மயிலையே வரக்கூடிய கன்றுங்க. காய் அடித்தோம்னா சுத்தமான பியூர் வெண்மையாக வரக்கூடிய கன்றுங்க. பதிமூணு டு பதிமூன்றரை புடி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்று லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. கைகள் ஊக்கம் நீள நெட்டு நல்லா உயரத்தில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. பல் போடுறதுக்கு இன்னொரு ஆறு மாதம் ஆகும். கன்று நல்லா தோல் நைஸும் இருக்குதுங்க. ரேஸுக்கு கொண்டு போனதையும் நீங்கள் காயடித்து ஓட்டி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று செட் ஆகுங்க. கன்று இன்னும் பல் போடலைங்க. ஒரு இருபது மாதம் இருக்கும். இன்னொரு ஆறு மாதமாக பல் போடுறதுக்கு காயடிக்கிற கண்டிஷனில் இருக்குதுங்க. கொண்டு போனதையும் வண்டி பழக்கத்தை பழக்கிறதுக்கு தயாராக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை செலக்ட் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேயே வந்து ந நேர் கொம்பாக பண்ணிட்டாங்க. மற்றபடி நம்ம கொம்பு கிட்டியாக போயிடும் பின்னாடி போயிடும் அப்படிங்கிறது வேண்டியதில்லை. நல்ல கொம்பு மேலே வர வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அழகு லட்சணத்தில் தெளிவான அழகு லட்சணமாக வந்து சேர்ந்துருங்க. நைஸ் குவாலிட்டி வாழை இருக்கும். மற்றபடி பின்மாட்டில் ஏற்றம் நடுமுதுகு தொங்கல் இல்லைங்க. நல்லா குறைப்பழுது இல்லாமல் கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல திமிழ் ஏற்றத்தில் கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழியோடு இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. பதிமூணு டு பதிமூன்றரை புடி உயரம்ங்க. வேணுங்கிறவங்க விவரங்கள் முழுமையாக கேட்டுட்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழியாக இருக்குங்க. அதே மாதிரி சுறுசுறுப்பு படபடப்பு நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குது. லம்பாடி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்ம கொண்டு வரது இல்லைங்க. இதுக்குன்னு தனியாக நம்ம போய் ஏற்றிட்டு வந்தோம்னா வாடகை வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போகிற இடத்துலையும் வந்து நம்மளுக்கு ஒன்றும் ஒரு வண்டிக்கு லோடு பண்ணுற மாதிரி தெளிவான கன்றுகள் நிறைய வர்றதும் இல்லைங்க. ஏதோ ரெண்டு ஒன்று வருதுங்க. அதில் வந்து நம்ம செலக்ட் பண்ணி ஏதோ ஒன்றோ ரெண்டோ எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. நம்ம வண்டி வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை அடிப்படையில் அங்கேயும் இங்கேயும் உங்களுக்கு கிருஷ்ணகிரி, உங்களுக்கு அந்த குந்தாரப்பள்ளி, தருமபுரி ஏரியா சைடு போகிறதுனால சந்தையில் இல்லைன்னா அதை காட்டுக்குள்ளே சொல்லி வச்சு ஏதாவது ஒன்று ரெண்டு தெளிவான கன்னாக இருந்தால் மட்டும்தான் கொண்டு வர முடியுதுங்க. அதிக அளவில் லம்பாடி கன்றுகள் மிக துல்லியமான கன்றுகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அப்படியே கிடைச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே விற்கிற விலைக்கும் நம்ம ஏரியாவில் விற்கிற விலைக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குங்க. அதனால் நம்ம ரொம்ப பெரிய அளவில் அதை வந்து வாங்கிக்கிறது இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு தெளிவான கன்னாக வந்தால் மட்டும் போடுறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க.
ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க காங்கேயங்கன்று, பத்து மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல பேக் போர்ஷன், நல்ல குவாலிட்டி, கையால் ஊக்கம்ங்க. பூச்சிக்காலைக்கே சிறப் சிறப்பாக நிறுத்தக்கூடிய அளவு கொம்பு தலையில், கண்ணாமொழியில், கையால் ஊக்கத்துலேங்க, நெட்டு நீளத்துலேங்க, கண்ணாமொழி, கையால் ஊக்கம், பின்மாடி ஏத்தம், அதே மாதிரி நல்லா உருட்டு வாளுங்க. வால் அடக்கத்தில் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நந்தி சிலையாட்ட சவுனான மாடு, நல்ல கைகள் ஊக்கம் இருக்குதுங்க. தொப்புள் கொடி இல்லை, தாடை ரொம்ப பேப்பராட்டு இருக்கக்கூடிய தாடைங்க. கண் நல்ல லட்சணமான கன்று, நல்ல சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று, நல்ல நிறக்கால் சுத்தத்தில் வரக்கூடிய கன்றுங்க. பூச்சிக்காலைக்கு நூறு சதவீதம் நிறுத்தக்கூடிய அளவுக்கு தெளிவான கன்றுங்க. வயது பத்து மாதம், ஒரு பதினோரு படி அனுசரித்து உயரம் இருக்குங்க. கொம்பு தலையிலையும் மற்றபடி கையால் ஊக்கத்துலேயும் கால் கருப்பு, குழம்பு சுத்தம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. கண்ணாமொழி நல்ல தெளிவான பெருவிட்டான கண்ணாமொழியில் பூச்சி கண்ணுக்கு ஒரு மயில கண்ணை தேடிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மேலே வர வர நல்ல லட்சணத்துலேயும் அதே மாதிரி நல்லா அழகில் நல்ல சிறந்த கண்ணாக வந்து சேரும். கொண்டு போய் நீங்கள் குருத்து ஓடாமல் வளர்த்துனீங்கன்னா தெளிவான கன்றுங்க. மயில கன்று, காலக்கண்ணுங்க. வயது பத்து மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. கால் கருப்பு மே கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுவிடாத கால் கருப்பில் இருக்குதுங்க. அடிவேறு தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லை, நல்ல சட்டம், ரெட்டத்தை அமைப்பு, கைகால் ஊக்கம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருந்தாலும் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், ஜாயிண்ட் வாடகைகள் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம். மூணாவது விற்பனை பதிவு பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருடமான சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு பதினொன்றரை புடி பன்னெண்டு கோடி அனுசரித்து இருக்கக்கூடிய கன்று. நல்ல திமிழுங்க, சுழி சுத்தம், நல்ல கைகள் ஊக்கம், நல்ல சிறுங்க சிறுங்கடவுல, நல்ல சுறுசுறுப்பு படபடப்பில், நல்ல கொண்டித்தனத்தோடு வேணும்னா கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். திமிரு, ஃபோர்ஸு, படபடப்பு, நல்ல அடிவேறு தொங்கல் இல்லைங்க, நடுமுது நெரிசல் இல்லை. மாடு பேக் போர்ஷன் நல்ல தெளிவான மாடு, அருந்தாடையில் தொப்புள் இல்லாமல் சுழி சுத்தமாக கால் கருப்போட தெளிவான கன்றுங்க. டெம்பர் ஃபோர்ஸ் படபடப்புள் நல்ல பயங்கரமான படபடப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திமிழ் நல்ல கோபுரத்து அமைப்பில் நல்ல தெளிவான ரட்டத்தை அமைப்பில் இருக்கக்கூடிய கன்று. கொம்பு தலையிலையும் லட்சணத்துலேயும் நல்லா வெள்ளை மயிலையை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல பெருவெட்டு கன்றுங்க. மூக்க சைஸ் மாடை வந்து சேரக்கூடிய கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நந்த சிலையாட்டு இருக்கும். மற்றபடி தாடை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய கண்ணுக்கு ரொம்ப அருந்தடையாக தான் இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்களும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துருவோம். கண் குழாம்பு சுத்தம், கையால் ஊக்கம், குறைப்பழுது இல்லாமல், கழிப்புச்சுழி இல்லாமல், பெருவெட்டு கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இதுவும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஜாயிண்ட் வாடகையில் அனுப்புறதுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்தாலும் தெளிவான பாதுகாப்பான வாகன வசதியில் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லி விற்பனை பதிவில் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவு வருதுங்க. கன்றுகள் மாடுகள் அதிகமாக இருந்தால் மதியம் ஒரு அஞ்சு போட்டுட்டு சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு விற்பனை பதிவு போடுவோம். டெய்லியும் பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவு கம்பல்சரி போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. கண்ணுகளை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம் தெளிவாக பார்த்து வாங்கி கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம இடத்துல வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் விற்பனை பதிவு போடுறோமுங்க. எந்த பதிவு ஒரு நாளைக்கு எத்தனை பதிவு போட்டாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. இந்த ஒரே நம்பர் தான் கொடுத்துருக்குறோமுங்க. அறுபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று ஐநூற்றி பதினாறு நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். நீங்கள் மதியம் விற்பனை பதிவுலையும் ஒரே நம்பர் தான் வருங்க. மாலை சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு போடக்கூடிய பதிவுலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நம்பர் தான் வரும். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு பதினொன்றரை படி இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நம்ம நாலாவதாக பார்த்துருக்கிற கன்றுங்க நல்ல கற்கா மயிலில் வரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தாடை ரொம்ப கம்மியாக இருந்த அடையே தான் இருக்கும். தொப்புல இறக்கம் இருக்காதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். ஒரு பதினொன்றரை படி உயரத்தில் இருக்குங்க. கையில் ஊக்கம், சிறுங்கடவுல, நல்லா கொம்பு தலையில், லட்சணத்தில், நெட்டு நீளத்தில் நல்ல கருமணி மேலையில் வரக்கூடிய கன்று. பின்மாடு வால் சொன்னால் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு பதினோரு பன்னெண்டு மா ஒரு வருடம் இருக்குங்க. பதினொன்றரை படி உயரத்தில் இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. பின்மாடு வால் சொன்னம் வால் இறக்கம் எல்லாமே இருக்குது. கண்ணு நல்லா தோல் நைஸாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. நிற சுத்தத்தில் நல்லா காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா நல்லா கருமணி மயிலில் நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. குறைப்பழுது இல்லைங்க, கழிப்புச்சொல்லி கிடையாது. எப்பவும் போல் நம்ம கைகள் ஊக்கம், குழாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கிறோம். குழாம்புனாலும் தெளிவான அச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு, கால் முதி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. போட்டிருக்கக்கூடிய கண்ணுடைய விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைக்க முடியாதுங்க. ஒரு சிலர் வந்து இன்னுமே பழைய காலத்தில் மாதிரி முப்பதாயிரம் போட்டிருந்தோம்னா இருபது கொடுங்க, இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுங்கன்னு கேட்குறீங்க. அந்தளவுக்கு நம்ம சேர்த்தி போடுறதில்ல. போட்டிருக்கிற விலையில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு நம்ம அந்த மாதிரி தான் அனுசரித்து கொடுத்துட்ருக்குறோம். அந்த அடிப்படையில் வாங்குற மாதிரி தான் நீங்கள் வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. அஞ்சாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அருந்தாடை, தொப்புள் கொடி இல்லை, கால் கருப்பு தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டு நேர்கொம்பாக இருக்குங்க. கொம்பு மூஞ்சி தலை மூஞ்சி கண்ணாமொழி கையால் ஊக்கம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா சட்டத்துலேங்க. பின்மாடி ஏற்றம், கால் கருப்பு கீழேருந்து கட்டோடாத கால் கருப்பு இல்லைங்க.
நல்ல நெட்டு நீளத்திலும் தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. இந்த கண்ணுகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காயடிக்கிற கண்டிஷனில் இருக்குது. கொண்டு போய் நீங்கள் அப்படியே காயடிச்சிங்கன்னா தாராளமாக கண்ணு நல்ல கண்ணாக கொண்டு வந்துடலாம். பின்மாடி ஏத்தம் சிறுங்கடவுளிங்க எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. காயடிச்சோம்னா சுத்தமான தெளிவான நிறம் கழிஞ்சு வரப்போது நல்லா தெளிவான சந்தன பிள்ளை கலரில் வந்து சேருங்க. கண்ணாமூலி இருக்குது. மற்றபடி சுறுசுறுப்பு படபடப்பு எல்லாமே இருக்குது. கண்ணுக்கு வயதும் ஒரு வருடம் இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை படி உயரத்தில் இருக்கும். குழாம்பு சுத்தம், கைகால் சுத்தம், எல்லா சுத்தம் இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லை, கழிப்புச்சுழி இல்லை, பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. சுழி இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. தோல் நைஸு நல்ல தோல் நைஸாக இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மீண்டும் சொல்லிக்கிறோமுங்க, இந்த இருபத்தி ஒம்பது முப்பது இருபத்தேழு இந்த மாதிரி விலை போடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் முன்ன பின்ன பண்ணலாமே தவிர மற்றபடி நாலாயிரம் ஐயாயிரம் குறைக்க முடியாது. பிடிச்சிருந்ததுன்னா விலைக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் நாலு பேர்த்த விசாரிச்சுட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவையும் பாருங்கள். எது பிடிச்சிருக்குதோ மேலே கொடுத்துருக்க நம்பர் சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. அடுத்த விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல காரி கண்ணுங்க. ரட்டத்து மலை அமைப்பில் வரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று, அருந்தாடை, தொப்புள் கொடி இல்லை, பின்மாடி ஏத்தம், வால் சன்னம், மற்றபடி எல்லா சுத்தம் எப்பவும் போல் நம்ம தெளிவாக சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய கன்று. கலர் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து ஜெட் பிளாக்காக வந்து சேரும். இப்போதைக்கு இந்த வெயில் சைடு அதிகமாக இருக்குங்காட்டி லேசாக அந்த செம்பூத்து கலரில் தெரியுதுங்க. நம்ம காயடிச்சு விட்டோம்னாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஜெட் பிளாக் இல்லைனாலும் தெளிவான கண்ணாக வரும். காயடிக்காம விட்டோம்னா சுத்தமான ஜெட் பிளாக் ஆகிக்குங்க. ரட்டத்தை அமைப்பு, சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குது. வாழறக்கம் தெளிவாக இருக்குது. அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இல்லை, காரி கன்று, மறையோ வெள்ளை புள்ளியோ இல்லாத சுத்தமான காரி கண்ணுங்க.
கொம்பு தலையும் தெளிவாக இருக்கும். நல்ல கட்டை மூஞ்சில் இருக்கக்கூடிய கன்று. இந்த கன்றை வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்கும் தெளிவான வாகன வசதி, பாதுகாப்பான வசதி தெளிவாக செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஜாயிண்ட் வாடகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகை தொகை கட்டினா போதும், அந்த மாதிரி தான் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறாங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா மதுரை, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை வரைக்கும் எல்லா ஊர்களுக்கும் ஒரே வண்டி நம்ம நாலு கன்றுகள் ஏற்றி அனுப்புகிறோமுங்க. எல்லாமே வந்து விற்பனையாகி அட்வான்ஸ் போட்டு மூணு நாள் நாலு நாள் நம்மகிட்ட நின்ன மாடுகத்தை தெளிவாக ஏற்றி விட்றோம். அதனால் ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணித்தரோம். நீங்கள் ஒரு கன்று தான் வாங்கினீங்கனாலும் தாராளமாக நம்பி வாங்கலாம். நீங்கள் அதே மாதிரி ஆரம்பத்தில் ஜாயிண்ட் வாடகைன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளால் முடியாது, நீங்கள் தனியாக தான் வாடகை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம எந்த கஸ்டமர்கிட்டையும் சொல்கிறது இல்லைங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு ஒம்பது மாதம் சுழி சுத்தம்ங்க. காரி கன்று, காலக்கன்று. விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து தெளிவுபடுத்தி தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு பாருங்கள். இன்றைக்கி முடிஞ்ச சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விற்பனை பதிவு போடுறோம். அப்படி இல்லைன்னா நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு எட்டு விற்பனை பதிவு வருங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.